ஜோர்டான், எத்தியோப்பியா மற்றும் ஓமன் ஆகிய மூன்று நாடுகளுக்கு பிரதமர் narendramodi அடுத்த வாரம் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். முதற்கட்டமாக மன்னர் இரண்டாம் அப்துல்லா பின் அல் ஹுசைனின் அழைப்பை ஏற்று வரும் பதினைந்தாம் தேதி பிரதமர் ஜோர்டான் செல்கிறார். அங்கு இரு நாட்டு உறவுகள், பிராந்திய விவகாரங்கள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். இரண்டாவது கட்டமாக பதினாறாம் தேதி எத்தியோப்பியாவிற்கு பிரதமர் செல்கிறார். ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவிற்கு பிரதமர் பயணம் மேற்கொள்வது இதுவே முதல் முறையாகும். அந்நாட்டு பிரதமர் ஐப் அகமது அலியை சந்திக்கும் பிரதமர் இரு நாடுகளுக்கிடையேயான உறவுகள் குறித்தும் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு தனது சுற்றுப்பயணத்தின் கடைசி கட்டமாக பதினேழாம் தேதி ஓமன் நாட்டிற்கு செல்கிறார். இந்த பயணத்தின் இருதரப்பு உறவுகள், வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, விவசாயம், தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து பிரதமர் narendramodi பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். ஆந்திராவில் அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் பதினைந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். பத்ராச்சலம் கோவிலில் சாமி தரிசனம் செய்துவிட்டு அன்னாவரம் பகுதிக்கு முப்பத்தி ஐந்து பயணிகளுடன் தனியார் பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக பள்ளத்தில் கவிழ்ந்ததில் இந்த விபத்து நேரிட்டது. பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் பேருந்து விபத்தில் காயமடைந்தோர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளான இன்று பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தமிழில் வெளியிட்டுள்ள பதிவில், ரஜினிகாந்தின் நடிப்பாற்றல் பல தலைமுறைகளை கவர்ந்துள்ளது, பரவலாக பாராட்டை பெற்றுள்ளது. அவரது திரையுலக படைப்புகள் பல்வேறு பாத்திரங்கள் மற்றும் பாணிகளில் பரவி தொடர்ச்சியான முத்திரைகளை பதித்துள்ளன. திரைப்பட உலகில் அவர் ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்திருப்பது இந்த ஆண்டின் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். அவரது நீண்டகால ஆரோக்கியமான வாழ்க்கைக்காக பிரார்த்திக்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், மென்மேலும் வெற்றி படைப்புகளை அளித்து மக்களின் அன்போடும் ஆதரவோடும் ரஜினியின் வெற்றி கொடி பறக்கட்டும் என்று கூறியுள்ளார். வயதை வென்ற வசீகரம், மேடையில் ஏறினால் அனைவரையும் மகிழ்விக்கும் சொல்வன்மை கொண்டவர் ரஜினிகாந்த் என்று கூறியுள்ள முதலமைச்சர், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத கள்ளங்கபடமற்ற நெஞ்சம் ரஜினிகாந்த் என குறிப்பிட்டுள்ளார். ஐநா சுற்றுச்சூழல் சபையின் ஏழாவது அமர்வின் உயர்மட்ட பிரிவின் போது இந்தியாவின் தேசிய அறிக்கை வழங்கியதாக அமைச்சர் கீர்த்திவர்தன் சிங் பதிவு ஒன்றில் தெரிவித்துள்ளார். ஐநா சுற்றுச்சூழல் சபையின் ஏழாவது அமர்வு ஒரு நெகிழ்வான கிரகத்திற்கான நிலையான தீர்வுகளை மேம்படுத்துதல் என்ற கருப்பொருளுடன் கென்யாவின் நைரோபியில் கடந்த எட்டாம் தேதி முதல் இன்று வரை நடைபெறுகிறது. உலகளாவிய சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொள்ளவும் கூட்டு நடவடிக்கைகளை முன்னெடுக்கவும் அரசுகளின் பிரதிநிதிகள் இந்த கூட்டத்தில் விவாதிப்பார்கள்.
பெண்களின் ஆதரவு பெறும் அரசியல் கட்சிகள்தான் தேர்தலில் வெற்றி பெறும் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் கோவை மாநகர மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன், திருப்பரங்குன்றம் தீர்ப்புக்கு எதிராக போராடுவது இந்து சமய அறநிலையத்துறை என்பது விசித்திரமாக உள்ளது என்றார். பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் என முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசு அறிவித்துள்ளது. பங்களாதேஷில் மாணவர் போராட்டத்தில் மூலம் பிரதமர் ஷேக் ஹசீனா தலைமையிலான அவாமி லீக் அரசு கவிழ்க்கப்பட்டது. இதன் பிறகு நடக்கும் முதல் பொதுத் தேர்தல் வரும் பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலில் போட்டியிட ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ள முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் பிஎன்பி கட்சிதான் தற்பொழுது முன்னிலையில் உள்ளது. இரு கட்சிகளும் முன்னூறு இடங்களை கொண்ட நாடாளுமன்றத்திற்கான வேட்பாளர்களை ஏற்கனவே அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சண்டிகரில் நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவை ஐம்பத்தோரு ரன்கள் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்கா தோற்கடித்தது. முதலில் ஆடிய தென்னாப்பிரிக்க அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று பதிமூன்று ரன்கள் எடுத்தது. இருநூற்று பதினான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இந்தியா ஐந்து பந்துகள் மீதமுள்ள நிலையில் நூற்று அறுபத்தி இரண்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக தென்னாப்பிரிக்க அணியில் குயின்டன் டிகாக் தொன்னூறு ரன்களும் இந்திய அணியில் திலக் வர்மா அறுபத்தி இரண்டு ரன்களும் எடுத்தனர். ஓட்னி ஸ்பார்ட்மேன் நான்கு விக்கெட்டுகளையும் வருண் சக்கரவர்த்தி இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். குயின்டன் டிகாக் போட்டியின் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். ஐந்து போட்டிகள் கொண்ட தொடரில் இரு அணிகளும் ஒன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் சமநிலையில் உள்ளன.